இருந்தாரு. அவரும் நஷ்டம்தான் வரும். அவரு ரொம்ப கவலையா இருந்தாரு. ஒரு துறவியை பார்க்க போனாரு. துறவி கிட்ட தன்னோட கஷ்டத்த சொன்னாரு. சிரிச்சாரு. அவரு சொன்னாரு, தம்பி, நீ எந்த தொழில் செஞ்சாலும் வெற்றி பெற ஒரு ரகசியம் இருக்கு. ஆனா, அத தெரிஞ்சுக்க நீ ஒரு குட்டி கதை கேட்கணும். அந்த மனுஷன் கதைய கேட்க சம்மதிச்சாரு. துறவி சொல்ல ஆரம்பிச்சாரு.
ஒரு ஊர்ல இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே தொழில் செஞ்சாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் நல்லா சம்பாதிச்சாரு. இன்னொருத்தர் எப்பவும் நஷ்டத்திலேயே இருந்தாரு. நஷ்டத்துல இருந்தவரு தன்னோட நண்பரை பார்த்து, என்னோட தொழில்ல மட்டும் என்ன நஷ்டம் வருது கேட்டாரு. நல்லா சம்பாதிச்சவரு சொன்னாரு, நண்பா, நான் எந்த தொழில் செஞ்சாலும் அதுல முழு கவனத்தையும் செலுத்துவேன். கடினமா உழைப்பேன். அதோட புதுசா ஏதாவது கத்துக்கணும்னு எப்பவும் நினைப்பேன்.
தொழில் செஞ்சாலும் அதுல முழு கவனத்தையும் செலுத்து. கடினமா உழை. புதுசா ஏதாவது கத்துக்க முயற்சி செய். அப்போ உனக்கும் வெற்றி கிடைக்கும்னு சொன்னாரு. அந்த மனுஷன் துறவி சொன்னத புரிஞ்சிக்கிட்டாரு. அதுல இருந்து அவரு எந்த தொழில் செஞ்சாலும் முழு கவனத்தோடவும் கடினமாவும் உழைக்க ஆரம்பிச்சாரு. புதுசா விஷயங்கள கத்துக்க முயற்சி செஞ்சாரு. கொஞ்ச நாள்லயே அவரு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. இந்த குட்டி கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சிக்கிறோம்னா, எந்த தொழில் செஞ்சாலும் அதுல வெற்றி பெற முழு கவனம், கடின உழைப்பு, புதுசா கத்துக்கிற ஆர்வம் ரொம்ப முக்கியம்.